ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்துலேயே ரொம்ப அடி முட்டாள் யாருன்னு கேட்டால் நான் தான்ப்பா. எப்படியும் ஒரு 15-16 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின ஃப்ளாட்டு தான்ப்பா இது. அப்போ வந்து கம்மியான ரேட்டில் விற்றுச்சு. என்கிட்ட காசு அதிகமாக இல்லை, இந்த ஒரு ஃப்ளாட்டு தான் வாங்க முடிஞ்சுது. இதை வாங்கி ஒரே வருஷத்தில் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து அடமானம் வச்சுட்டாருப்பா. எனக்கு எல்லா இடத்துலையும் நான் போய் வீடு வீடு வீடுன்னு கேட்டுட்டு, சரி நமக்குன்னு ஒரு மண் இருக்குது, அடமானம் தானே வச்சுருக்காரு, அதை மூட்டுக்கலாமான்னு போய் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்ததுப்பா. ஒரு புருஷன் நம்பி ஒரு பொண்ணு எவ்வளோ தூரம் நம்பி நம்பி ஏமாந்துருக்குறேன்னு பார்க்கும்போது எல்லாத்தையுமே இழந்துட்டேன்ப்பா. ஒரு ஒரு இடத்துலையும் லோன் கேட்க நான் போகும்போது எல்லா இடத்துலையுமே பிளாக் மார்க் காட்டுறதுனால எனக்கு லோன் கிடைக்க மாட்டுது. இப்போ நான் உழைச்சி கட்ட ரெடியாக இருக்கிறேன்ப்பா. ஆனால் என்னை நம்பி கொடுக்க பேங்க்கு ரெடியாகவே இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். எந்த பேங்க்காக இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து மாதம் மாதம் கரெக்டாக கட்டிடுறேன். ஒரு லோன் அரேஞ்ச் பண்ணி தர முடியுமாப்பா ப்ளீஸ்?